Hi மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ.
நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்திசரோ.
ஒரு வாரமாக வந்து ஊரில் இருந்தால் எல்லாம் தெரியும், வீட்டிலேருந்து வீடியோ போடவே இல்லை.
வீட்டிலேருந்து வீடியோ போடவே இல்லை.
மெட்டாடி நைட்டி வந்து நிறையா வந்து மெசேஜ் எல்லாம் வந்துருச்சு. எல்லாமே ரிப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் முடியாமல் போயிடுச்சு. கொஞ்சம் சாரி, கொஞ்சம் ஃபோனை வந்து வீட்டில் வச்சுட்டு போயிட்டோம். அந்த ஃபோனை எதுவும் நினச்சிக்காதீங்க. பட் இனிமேல் வந்து ஆர்டர் கண்டிப்பாக எடுப்போம்.
இல்லை, நேற்று வரைக்கும் ஆர்டர்ஸ் வந்து எடுத்துட்டோம், கொரியர் போட்டோம்.
ஆமாம்,
இனிமேல் வர்றதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறோம்.
பார்க்கலாம். ஓகேவா? இன்றைக்கி வந்து டே விளாக் தான் பார்க்க போகிறீங்க.
இப்போ ஏன்
ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணியிருக்கு, என்னென்ன வேலையெல்லாம் என்ன இருக்குது, அதெல்லாம் எப்படி முடிக்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அது வந்து நெத்திலி கருவாடு.
நெத்திலி கருவாடு
நெத்திலி.
மீன் மார்க்கெட்டில் போய், கருவாடு மார்க்கெட்டு மீன் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்துருக்குறோம்.
ஆமாம், தங்கச்சி வந்து வாங்கி கொடுத்துட்டா. பெரிய தம்பிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த கருவாடுமே, இந்த நெய்த்தூள் கருவாடுமே, அப்புறம் வந்து கொல்லி கருவாடுமே வாங்கி கொடுத்துட்டா. அது நேற்று தம்பி பார்த்ததுமே எனக்கு நாளைக்கு செஞ்சு கொடுங்க கருவாட்டு குழம்பு அப்படின்ட்டான். அதனால் இப்போ வந்து பண்ணிகிட்ருக்கோம் கருவாட்டு குழம்பு இன்னைக்கு.
அம்மா வந்து வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்குது.
நான் எப்படி பண்ணுவேனோ அப்படி செய்ய போகிறேன். நான் கருவாட்டு குழம்பு நான் இப்படி தான் செய்வேன் அப்படிங்கிறத பார்ப்பீங்க. அடுத்தது வந்து பரணி என்ன பண்ணுவான் அப்படிங்கிறத பார்ப்பீங்க போகிறீங்க.
அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்க்க போகிறீங்க. சின்ன சின்ன வேலையாக இருக்கும் பெண்டிங். ஆனால் பார்த்தா அது செய்ய பார்த்தா ஒரு டேவே போயிடும் இன்னைக்கு, ஃபுல் டே. அந்த மாதிரி
எல்லாம் இவங்க நேற்று தலைவர் படத்துக்கு போயிட்டு வந்தாங்க. அப்புறம் எப்படி இருக்கும் பாருங்க. அந்த வேலையை நேற்று செஞ்சுருக்கலாம்ல.
தலைவர் கூலி படத்துக்கு நேற்று போயிட்டு வந்தோம். தலைவர் படத்துக்கு செம்ம மாசுங்க படம்.
பெரியவனும் இவர் ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வந்திருக்கிறாங்க கூலி படத்துக்கு. நான் போகல. பரணி வந்து நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கன்ட்டானா. அதனால சரி அவனும் பொக்கணும் இருப்பான்னு நானும் போகல. நம்ம பார்த்துக்கலாம். கருவாடு வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறேன். நல்லா சுடுதண்ணி கொதிக்க வச்சு போட்டு அலாசணும் 2-3 தடவை. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த தலையும் வாலும் கிள்ளிடணும். கிள்ளிட்டு இதுக்குள்ளே பாருங்கள், இந்த கருப்பு கலரில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதான் குடலாமா. இந்த குடல் வந்து நம்ம எடுத்துடணும். அப்போ தான் கசப்பு இருக்காது. இப்போ இந்த கருவாட்டு குழம்பு வைக்கல கசப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கசப்புக்கு இதுதான் காரணமாமா அப்படின்னு எங்கள் அத்தை தான் சொன்னாங்க. அதனால் இந்த கருப்பு கலரில் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
எவ்வளோ எடுத்து போட்ட பாருங்க, கருப்பு கலரில் குடல் கருப்பு கருப்பாக இருக்குது. இப்படி தான் செய்யணுமான்னு சொல்லி சொல்லுங்கள். ஆனால் வந்து இவங்க தான் சொன்னாங்க, எங்கள் அத்தை தான் செஞ்சிட்ருக்கிறேன். பார்க்கலாம் கசப்பு இருக்குதான்னு. ஆமாம் கசப்பு தான். என் தங்கச்சி கூட செஞ்சுருந்தா. சூடாக சாப்பிடையில தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கசப்பாக இருந்துச்சு கருவாட்டு குழம்பு. சரி எங்கள் அம்மா கேட்டால் அது கத்திரிக்காய் காரில் அடிச்சிருக்கோம் அதனால தான் அப்படின்னாங்க. ஆனால் ரொம்ப கசப்பாக இருந்துச்சு. ஒருவேளை இதுலையா இதனாலயா கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம செஞ்சு பார்க்கலாம் எப்படின்ட்டு. தெரியலனாலும் இந்த டிப்ஸு நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். இல்லை இப்படி தான் பண்ணணும் கரெக்டுக்கா அப்படின்னாலும் சொல்லுங்கள். கடலை மிட்டாய் அவங்க சித்தி வாங்கி கொடுத்தா கடலை மிட்டாய் தம்பிகளுக்காக சாப்பிட்டாங்க நாட்டுக்கு பாதி. ஏன்
சாப்பிட்டாங்க.
கடலை மிட்டாய் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்க.
பரணிக்கு நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க போல். அந்த லீவ் விட்டாங்கன்னா நிறைய ஹோம்ஒர்க் கொடுத்துட்றாங்க. அதான் எழுதிட்டு இருக்கான் போல். பாருங்கள் என்ன எழுதிட்டு இருக்கான். என்ன சப்ஜெக்ட் எழுதிட்டு இருக்க? மேக்ஸா? மேக்ஸ் எழுதிட்டு இருக்கானா?
கத்திரிக்காய்
கத்திரிக்காய்,
கருவாடும் கத்திரிக்காய் போ,
கருவாட்டு கத்திரிக்காய்.
கருவாடும் கத்திரிக்காயும்.
ம்
சின்ன வெங்காயமும் தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டாச்சு. அது வதங்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சால்ட் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். பூண்டு வந்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். முழுசாக போட்டால் எல்லாம் எடுத்து வச்சிடுறாங்க. தண்ணி வந்துருச்சு.
சரி போய் பிடிக்கிறேன். பைக் மாட்டி பிடிச்சிட்டு.
ஓ பைப் மாட்டி விடுங்க, அம்மா பிடிக்கிட்டோம்.
ஆ
அவ்வளோதான். இதை நான் இந்த கத்திரிக்காய் போட்டு வதக்கி விட்டு மிளகா பொடியெல்லாம் போட்டு உப்பு காரம் பார்த்துட்டு வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ
அப்புறமா லாஸ்ட்டாக கருவாடு போட்டுக்கலாம். அலசிட்டு வந்து வச்சுருக்கிறேன்.
சரி, கத்திரிக்காய் போட்டாச்சு. இவ்வளோ கத்திரிக்காயில அந்த கருவாடை தொலாவுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரு. அதனால தான் நான் கத்திரிக்காய் பெருசு பெருசாக போட்டு கருவாடை தொலாவும் தொலைவிட்டு இருக்கிறாங்களா
அப்படியெல்லாம் கிடையாது. அன்னைக்கு கரைஞ்சிருச்சு சபி போட்டது.
டேஸ்ட்டுக்காக.
கொஞ்சம் சாம்பார் பொடி போடல.
கத்திரிக்காய், மிளகா பொடி இதெல்லாமே போட்டாச்சுங்க. அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கத்திரிக்காய் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் கருவாடு எடுத்து போட்டு அப்படியே புளி ஊற்றிட்டோம்னா முடிஞ்சுங்க கத்திரிக்காய் புளி குழம்பு. சரி, கத்திரிக்காய்ங்கிற மாதிரி கருவாடு.
கருவாடு கருவாடு கத்திரிக்காய் பையன் அதான் வந்து பார்த்துட்டு போகுது.
கருவாடுங்க. இன்னைக்கு லீவுனால ரொம்ப நேரம் தூங்கிட்டான்.
ஆ
எங்க ரொம்ப நேரம் அதுக்குள்ள. ஆமா, அப்பா வந்து என்னமோ சத்தம் போட்டு எழுப்பி விட்டாங்க தானே. ஆ
என்னையவே சொல்லுகிறா.
பாருங்க, இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு நாங்கள் எப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுக்கப்புறம் வாங்கிட்டு வந்தோம். அது பாருங்களேன், அப்படியே நான் வச்சுருக்கானுங்க. இந்த டேட்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்து அப்படியே இருக்கு. மற்ற தீனியெல்லாம் சாப்பிட்றானுங்க, இதை மட்டும் சாப்பிட மாட்டேங்கிறானுங்க. ஏமாமா
ம்
விட்டுருங்க, அதை விட்டுருங்க, நான் லைட்டாக இது பண்ணிக்கிறேன், சட்டி கவுந்துரு போகுது.
என்ன வெளியே ஒரே சத்தமாக கிடக்குது? ஓ, தண்ணி பிடிச்சி கொடுத்துட்டு இருக்கிறானா? பரவாயில்லையே, எழுதுறது படிக்கிறது இருந்தாலும் வந்து ஆத்தாக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறானே, நல்ல பையன். நீ ரொம்ப நல்ல பையன், குட் பாய். தண்ணியில் விளையாண்டு ஓடுறதுக்கு வந்திருக்கிறது.
புளி ஊற்றிக்கலாம்.
புளி ஊற்றுனாதான் அந்த குழம்புக்கான டேஸ்ட்டே ஸ்டார்ட்டு.
அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு போயிட்டார். அதை தக்காளி மட்டும் தானே போட்டிருந்தேன்,
ம்
இதே நல்லா இருக்குமான்ட்டான். புளி ஊற்றவும் இல்லை. கருவாடு போடலாம். சுடுதண்ணியில் போட்டு அலாசுறப்பவே அப்படியே லைட்டாக ஒரு மாதிரி வெந்துருச்சு.
கருவாடு வாசம்
அடிக்குதா?
தூக்குது.
வாசம் பிடிக்காது மாமா, நல்லா இருக்காது மாமா. அப்புறம் தம்பிங்க நல்லாவே இல்லைம்மா அப்படின்ட்டுருவானுங்க மாமா. எங்கள் ஊரில் கருவாடு கடை இல்லைங்க. ஃபஸ்ட்டு சந்தையில் போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா சந்தையில் காணோம் கருவாட்டு கடை. போனால் தாராபுரம் தான் போகணும் கருவாடு. எனக்கு தாராபுரத்தில் தான் தெரியுது கருவாட்டு கடை, அந்த பூக்கடை முக்கு கார்னரில். இது சொல்லவும் தங்கச்சி பொள்ளாச்சிலேருந்து வாங்கி கொடுத்தாங்க. அவ்வளோதான் போட்டு இந்தா கிட்ட கம்மி.
சரி, ஓகே, நான் ரெடி ஆகட்டும். ஒரு புடி பிடிக்கலாம்.
இதுக்கு நம்ம மசாலா வேணாலும் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
ஆ
இல்லை இப்படியே போதுனாலும் வச்சுக்கலாம். நான் இதை இப்போ வந்து இப்படியே வைக்கிறேன், கொஞ்சம் காரமாக ஓரளவுக்கு, அப்போதான் நல்லாயிருக்கும்.
ஓகே, தூக்கலாம்.
சப்புன்றனா நல்லா இருக்காது, அது மண் மாதிரி இருக்கும்.
ம்
இப்படி வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கே நாக்கு ஊறுது. உப்பு காரம் பார்க்கலாமா?
சூப்பர். அவ்வளோதான் மாமா, அடுத்த வேலையெல்லாம் செய்யலாம். இது ரெடி முடிஞ்சு. உப்பு காரம் எல்லாமே பக்காவாக இருக்குது, பக்கா மாசாக இருக்குது. இப்போ நீங்கள் போய்
கார் கழுவுற எனக்கு வேலை இருக்குது.
இது மாவுக்கு இட்லி அரிசி வாங்கிட்டு வாங்க.
சரி,
2 நாள் லீவு தானே, அம்மாவுக்கு அரைச்சி வச்சுக்கலாம்.
சரி வாங்கி கொடுத்துட்டு போய் கார் கழுவுறேன். ஏன் பரணி சேர்றா ஃபுல்லாக? ஆமாம், பயங்கர சேரு. அது கழுவியே ரொம்ப நாள் ஆச்சு. சரி என்னைக்காச்சும் கழுவுவோம் அப்படின்னு கழுவிட்டு இருக்கிறேன். உள்ளெல்லாம் நான் கழுவல, மேலே மட்டும் ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே கழுவணும். வா, கார் வச்சிருக்கிற பிரச்சனை இல்லை, காரை கழுவி கரெக்டாக மெயின்டைன் பண்ணி சர்வீஸ் பண்ணி வைக்கணும், அதுதான் பெருசு. அதை கரெக்டாக யாருமே பண்ணல அப்படின்னா நம்ம காருன்னு இல்லை, யார் காராக இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலை வச்சிரும். ஸோ எப்பவுமே வந்து நம்ம இது பண்ணணும். நம்ம சரியாக பண்ணலைன்னா அப்படின்னா அவ்வளோதான். நம்ம கூடவே இருக்கிறது இல்லை, நம்ம தான் பத்திரமா வச்சுக்கணும்.
குட்டித்தங்க வந்து சாப்பிட்றாரு. எப்படி சாமி இருக்கு சொல்லு? ஆ நல்லா இருக்கா? இது பார்த்தீங்கன்னா எனக்காக போட்டு வச்சிருக்கு. அப்படியே இப்படி பிணைஞ்சு இதில் ஒரு கருவாடு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், அதான் சாப்பிட போகிறேன்.
ஃபஸ்ட்டு பச்சரிசி மாவு போட்டுக்கணும். அப்புறம் தேங்காய் பூ போட்டுக்கணும். அப்புறம் சர்க்கரை அஸ்கா போட்டுக்கிறேன். அப்புறம் மறுபடி சுடுதண்ணி இது வந்து காய வச்சு போட்டு உதிரி மாவாட்டம் பிணைஞ்சி வச்சுருக்கிறேன். இன்னும் வந்து குழாயை எடுத்து குழாய்க்குள்ளே போட்டு அடுப்பில் வச்சா குழா புட்டு. நான் அடுப்பில் வைக்கணும்.
பால்வாடியில் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்களே பாட்டு.
ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நான் போய் அந்த குழாயை கழுவி அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு மாவு போட்டு செய்யணும்.
அப்பத்தான் பேரன்னு பார்த்தீங்கன்னா கொலா புட்டு செய்ய போகிறாங்க.
கொலா பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.
நானும் மாமாவும் ஒரு சின்ன வேலையாக வெளியே கிளம்பிட்டோம். குளிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு.
கிளம்பியாச்சு.
அவங்க கொலா புட்டு செஞ்சு சாப்பிட்டோம்.
ஆமாம், நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு வரோம்.
என்ன
என்ன?
எங்களோட மார்னிங் வந்து இப்படி தான் போகுது எங்களுக்கு.
ஆமாம்,
ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லீவு நாள்லேயும் பார்த்தீங்கன்னா இதே தான் கண்டினியூஸ் இதுதான்.
இப்படியே தான்
ஏதாவது ஒன்று ரெண்டு வேலை எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னா நீ கொஞ்சம் மாவாட்டணும், அது வேறு ஊறிட்டு இருக்குது. அவ்வளோதாங்க எங்களோட மார்னிங் ரொட்டீன் இன்னைக்கு இவ்வளோதான் முடிஞ்சிருக்கு.
டே விளாக் மொத்தமாகவே எங்களுக்கு ஃபினிஷாக கடைசியில் சாயந்தரம் வரைக்கும் இதை தான், எதுவுமே இருக்காது.
அவ்வளோ மத்தியானம்லாம் எந்த வேலையும் இருக்காது. லஞ்சு செய்கிற வேலை எந்த வேலையுமே இருக்காது. எல்லாம் காலையிலே பண்ணிட்டோமா மத்தியானம். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து புட்டு செஞ்சுட்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்காக.
ஆமாம்,
அப்புறம் எப்பவும் போல் நைட்டு வந்து நம்ம இது டின்னர் செய்வோம் இல்லைங்களா, அதுதான். அவ்வளோதாங்க. எதுவுமே வந்து நம்ம புதுசாக எதுவும் செய்ய போகிறது கிடையாது. இன்னைக்கு ஃபுல்லாக அப்படிதான். மதியானம் வந்து ரெஸ்ட் எடுத்தால் டிவி பார்ப்போம், இல்லை ரெஸ்ட் எடுப்போம், ஏதாவது வீடியோஸ் எடுக்கணும் எடுக்கணும், ரீல்ஸ் எடுக்கணும் எடுப்போம். அதுதாங்க ரீல்ஸு வீடியோஸுங்கிறது எக்ஸ்ட்ரா வந்து நம்ம எடுக்கிறது. மற்றபடி எப்போவுமே வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது தான். ஏன்னா நிறையா பேர் இருந்தாங்கன்னா நிறையா பேசுறதுக்கு பிடிக்கிறதுலாம் இருக்குது. நாங்கள் 5 பேர்னால வந்து எங்களுக்கு பெருசாக தெரிஞ்சுக்காது, எப்போ ஒரே மாதிரி தான் போகும். இப்போ தான் நாங்கள் வந்து வெளியே கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் கார்த்திசரோ.
உங்கள் கார்த்தி சாரோ.
என்ன வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் பண்ணலாம் மட்டும்தான் நாங்கள் இனிமேல் வீடியோஸ்லாம் எங்களால் எடுக்க முடியும். ஒவ்வொரு விஷயத்துக்காக உண்மையாலுமேங்க ஒவ்வொரு விஷயத்தாக இங்கே என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு அப்படியே தான் இருக்குது.
எங்களுக்கு மண்டை குழப்பிடுது, என்ன பண்ணுறது,
உண்மையாலுமே எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு நாங்கள் எங்களுக்கு இன்கம்மே சத்தியமாக இதில் இருக்கவே இருக்காதுங்க. எல்லாரும் நினைக்கிற மாதிரியே நாங்கள் அந்த இன்கம் வச்சு உங்களுக்கு வந்து என்ன பண்ண முடியும்?
ஏதோ போடுறோம், எங்களோட மெமரிஸ் எடுத்து எடுத்து எப்போனாலும் பார்த்துக்கிறோம்.
இதுக்காக வந்து ஒன்று மனக்கெட்டு நாங்கள் எதுவும் செய்யவே முடியாது. ஓகேங்களா? நீங்கள் ஏதாவது கேளுங்க, ஏதாவது கேள்வி கேளுங்க, அதுக்கான பதில் நாங்கள் கண்டிப்பாக சொல்கிறோம். ஃபேமிலியை பற்றி கேளுங்க, எங்களோட ஃபேமிலியை பற்றி மட்டும் கேளுங்க. மற்றபடி வேறு இதெல்லாம் எதுவுமே கேட்க வேணாம். ஓகேங்களா? கேளுங்க, நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? சரி, ஓகே, பாய்.
பாய்.